Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான இறால் கிரேவி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் அரை கிலோ அளவுக்கு வந்து இறால் வந்து கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு ரெண்டு பீஸ் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை எப்படி கிளீன் பண்றதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, இது போல வந்து மிடில் நீங்க கீரல் போட்டுக்கினீங்கன்னா அதுல வந்து ஒரு பிளாக்க வந்து ஒரு பீஸ் வந்து வருங்க. அதுதான் வந்து நம்ம எடுத்துடணும். கண்டிப்பா அது எடுத்துடணுங்க. அப்படி இல்லைன்னா ஃபுட் பாய்சன் ஆயிடும். பாருங்க, இது போல வந்து எல்லா பீஸுகளையும் நம்ம எடுத்துட்டு நல்லா வந்து கிளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பீஸும் நான் வந்து கிளீன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, இது போல கத்தியால நீங்க கிழிச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது மிடில் பாருங்க இந்த மாதிரி அழுக்கு வருங்க. இதை எடுத்துருங்க. இப்ப கிரேவி பண்றதுக்காக நான் ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வந்த உடனே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல சின்ன சின்ன பீஸ்களை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மீடியமான ஃபிளேம்ல இருக்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமா சேர்க்க வேண்டாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயம் வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப பொடியை வந்து நறுக்கி வச்சுக்கோங்க வெங்காயம். அப்பதான் சீக்கிரமாவே நல்லா வதங்கி வரும். கிரேவியும் வந்து நல்லா திக்கான கிரேவி வந்து நமக்கு கிடைக்குங்க. இது போல வதக்கி விட்டுக்குங்க. ஃபிளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி இது போல சேர்த்துக்கிறேன். ரொம்ப பொடியே வேண்டாம், ஃபிளேவருக்காக நம்ம சேர்க்கறதுனால உடைச்சிட்டு அப்படியே சேர்த்துக்குங்க. இது கூடவே கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை வடை போற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து நான் பொடியை நறுக்கி வச்சிருக்கேங்க. அப்படி இல்லைன்னா நீங்க பேஸ்டை கூட அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல கிண்டி விட்டுக்குங்க.
இப்போ இது நல்லா வதங்கி வரதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமா வந்து நீங்க சேர்க்க வேண்டியதில்லை, கொஞ்சமா நீங்க சேர்த்துக்குங்க. பார்த்துட்டு அப்புறமா வந்து சேர்த்துக்குங்க. நான் இந்த அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்திருக்கேன். கல் உப்பு சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது போல செய்யும் போது சீக்கிரமாவே வதங்கி வரும். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்க எடுத்திருக்க இறாலை பொறுத்து நீங்க குவான்டிட்டி வந்து மாத்திக்கிங்க. இது கூடவே மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய் தூள் சேர்த்துட்டு பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. இது போல வதக்கும் போது நல்லா வந்து கலர் நல்ல பிரைட்டா வருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்க பிரானை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட மசாலா வந்து ஒட்டி வர வரைக்கும் நம்ம ஒரு டூ மினிட்ஸ்க்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். நம்ம சேர்த்து இருக்க பிரான் வந்து தண்ணி பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ உங்களுக்கு நல்லா ட்ரையா வேணும்னா இதே வந்து நீங்க மூடி போட்டு விட்டு விட்டு கிளறி விட்டு அப்புறமா நீங்க சர்வ் பண்ணிக்கோங்க, கரெக்டா இருக்கும். கொஞ்சம் வந்து கிரேவி பதத்துக்கு வேணும்னா நீங்க தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இது வெந்து வரத்துக்காகவும் கிரேவி பதத்துக்கு வரத்துக்காகவும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இப்ப இது ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையிடையே வந்து கிளறி கொடுத்துக்குங்க.
மூடி போட்டாச்சுங்க. இடையிடையே வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஒன் டைம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா வந்து நம்ம திக்கான கிரேவி பதத்துக்கு நம்ம செய்யறதுனால இடையிடையே வந்து கிளறி கொடுத்துக்குங்க. பாருங்க, இப்ப நம்ம மூடியை வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவே நல்லா கிரேவி வந்து திக்காயிட்டு வந்துடுச்சு பாருங்க. இது சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையா இருக்குங்க. நான் சொன்ன மெத்தடோட நீங்க செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்ட்டு மறக்காம சொல்லுங்க எனக்கு. இப்ப நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமா வந்து மிளகு வந்து நான் தூள் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் வந்து சேர்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டு கொத்தமல்லி இலைய இருந்தா நீங்க போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அருமையான இறால் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான Pran கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.